வள்ளி என்ன பண்ணிட்டு இருக்கா தெரியலையே, அங்க என்னதான் பிரச்சனை ஓடிட்டு இருக்குன்னு தெரியலையே. சீக்கிரம் முதல்ல அவ வீட்டுக்கு போய் பார்க்கணும். வாடி, உன்னை தான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். ஏமா எதுக்கு? எதுக்கா? அந்த வள்ளி வேற யார் கூட சேர்ந்து சுத்திட்டு இருக்காளாமே, அதுக்கு நீயும் உடந்தையாமே. அவங்க அப்பா இங்க வந்து சத்தம் போட்டு போறாரு, இன்னைக்கு அவளை பொண்ணு பார்க்க வராங்களாமே. அதுக்கு வந்து சொல்றதுக்கு அவங்க அம்மா வந்தா எதுக்கு இங்க வந்து சொல்றேன்னு மூஞ்சி காமிச்சிட்டு போறாரு அந்த அண்ணன். இத்தனை வருஷமா நட்பா இருந்தது உடச்சு விட்டது நீதாண்டி. என்னதான் நடந்தது ஒழுங்கா சொல்லு. அம்மா எனக்கு ஒன்றும் தெரியாதுமா. பொய் சொல்லாத, உண்மையை சொல்லி என்ன நடந்ததுன்னு. அந்த புள்ள யார் கூட சுத்திட்டு இருக்கா உனக்கு நல்லா தெரியும். ஒழுங்கு மரியாதையா உண்மையை சொல்லிடு. நீ யார் கூட சுத்திட்டு இருக்க? உங்க அப்பா கிட்ட அப்பயே சொன்னா உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுன்னு. கல்யாணம் பண்ணாம உங்க ரெண்டு பேரும் படிக்க வச்சதுக்கு என் கூட சேர்ந்து ஊர் சுத்திட்டு இருக்கீங்களா ரெண்டு பேரும்? ஒழுங்கா சொல்லு என்ன நடக்குதுன்னு. ஐயோ அம்மா, காதுல இருந்து கை எடுமா, முதல்ல வலிக்குது. உண்மையை சொல்ற வரைக்கும் அப்படியே திருக்கிட்டே இருப்பேன். ஒழுங்கா உண்மையை சொல்லி என்ன நடக்குது. இவன் முதல்ல காதை திருகத்தை விடுமா, கையை எடு. நானே சின்ன பண்ண காதை திருகுனா எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறதுக்கு கையிடுமா. ஆமா ஆமா, நீ சின்ன புள்ள இல்லதான். இவ்வளவு பெரிய வேலை பண்ணிருக்கீங்களே, நீங்க சின்ன புள்ள இல்லதான். அவ யார் கூட வண்டியில போனதுக்கு நான் என்னமா பண்ண முடியும்? நானா போன்னு சொல்லி அனுப்பிச்சு வச்சேன். அவ போனா அவளை போய் கேட்க சொல்லுங்க. அதை விட்டு என்கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்கீங்க. எனக்கு எதுவும் தெரியாது. உனக்கு எப்படி தெரியாம இருக்கும்? ரெண்டு பேரும் கூட்டு கலவானீங்க தானே. என்கிட்ட ஒழுங்கா சொல்லிடு அந்த பையன் யாருன்னு. எனக்கு தெரியாது. ஏ நிலா, நிலா நில்லுடி. திமிர பத்தியா, பேசிக்கிட்டே இருக்கா, அவ போயிட்டே இருக்கா. இவளுக்கும் எல்லாம் தெரியும், தெரிஞ்சுக்கிட்டே மறைக்கிறா. அதான் அவங்க அப்பா வந்து கத்திட்டு போறாரு. இனி அந்த புள்ள கூட சேர்ந்து சுத்திட்டு அவங்க காலை உடச்சு அடுப்புல வைக்கிறான் பாரு. வசந்தி கிட்ட சொல்லி இவளுக்கு ஒரு மாப்பிள்ளை பார்க்க சொல்லணும்.
வாங்க வாங்க மூதேவிங்களா.
என்னக்கா நீங்க கூப்பிட்டீங்களேன்னு வந்தா வந்தோடனே மூதவிங்கன்னு திட்டுறீங்க.
ஐயோ சீதா திட்டலடி, மூன்று பெருமை வந்தீங்க, மூன்று தேவிகளான்றத சேர்த்து சொல்லிட்டேன். வாங்க வாங்க. கோதை நீ கூட வந்திருக்கியா? உனக்கு சொல்லணும் தான் வந்தேன், அதுக்குள்ள ஒரு சின்ன பிரச்சனை ஆயிட்டு பாரு, அதோட மறந்தே போயிட்டேன். நான் கூப்பிடலாலும் நல்ல வேலை வந்திருக்கே, வா கோதை.
ஓ அப்படி சொல்ல வந்தீங்களா? நீங்க சேர்த்து சொன்னதும் திட்டுறீங்களோன்னு நினைச்சிட்டேன்.
வீட்டுக்கு வந்தவங்க நான் ஏன்டி திட்ட போறேன்? உள்ள வள்ளி இன்னும் அலங்காரம் பண்ணாம இருக்கா, கொஞ்சம் போய் அவளுக்கு ஒத்தாசை செய்யுங்க.
அது என்ன மாலாக்கா, எல்லாருக்கும் சொல்லியிருக்கீங்க, எனக்கு மட்டும் சொல்லலை. கேட்டா பிரச்சனை மறந்துட்டேன்னு சொல்றீங்க. அப்படி என்ன பிரச்சனை வந்து என்ன மறந்துட்டீங்க? நீங்க கூப்பிடலனாலும் சீதாக்கா கூப்பிடவே தான் நான் வந்தேன். பாடி வள்ளிய பொண்ணு பார்க்க வராங்களான்னு, அதனால தான் வந்தேன். இல்லைன்னா நான் ஏன் வரப்போறேன்?
சரிடி கோதை, கோச்சுக்காத.
அப்படி எனக்கா உங்களுக்கு பிரச்சனை? கோவையை கூட கூப்பிட வந்துட்டீங்க. சரி, எங்க உங்க தோஸ்து, அப்புறம் உங்க பொண்ணோட தோஸ்து நிலா, அவங்களெல்லாம் இன்னும் வரல?
என்னோட தோஸ்தா அது யாரு?
வேணி அக்கா எங்க அவங்க? உங்க குடும்பத்தோட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டாச்சே, இன்னும் வரலையா?
வருவாங்க சீதா. நீ போய் உள்ளே போய் வள்ளி கொஞ்சம் கிளம்பிட்டாலன்னு பாரேன். எனக்கு அடுப்படியில் வேலை இருக்கு, நான் போகிறேன்.
அடுப்படியில வேலையா? என்னக்கா பஜ்ஜி அது இதுன்னு அதிகம் செய்வீங்க போல.
ஆமாண்டி, பின்ன மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வராங்களா, அவங்களுக்கு கொடுக்க தேவையில்லையா?
கொஞ்சம் நிறைய நிறைய செய்யுங்கக்கா, நம்ம சீதா அக்காவே பாதி தின்னுபிடும்.
இவளுக்கு என்ன வம்பு இழுக்கலாம் தூக்கமே வராது. ஏண்டி இப்ப நான் பஜ்ஜி சொல்லி சாப்பிட்றதுக்கு தான் நான் இங்க வந்தேனா? அப்படியே வந்தாலும் பாதி பஜ்ஜி நானே தின்னுடணும். ஏன் நீ எல்லாம் என்ன மோந்து பார்த்து வச்சிருவியாக்கும், தின்னவே மாட்டேன் இல்ல?
சரி விடு சீதா, போ உள்ள போய் வேலையை பாரு.
அப்புறம் மாலாக்கா எப்போ வராங்க மாப்பிள்ளை வீட்டிலேருந்து? மணி ஆயிடுச்சோ?
ஆமாம் mini, 5 மணிக்கு வரதா சொன்னாங்க. மணி இப்போயே 4 ஆயிடுது. இன்னும் 1 மணி நேரத்தில் வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன்.
சரிங்கக்கா, நான் போய் வள்ளியை கொஞ்சம் அலங்காரம் பண்ணி விட்டு வரேன். வள்ளி
வள்ளி வாங்கக்கா. என்ன கல்யாண பொண்ணு முகத்துல ஒரு கலையே இல்ல, சோகமா இருக்கப்பல இருக்கே.
ஒய் சீதாக்கா,
என்னடி?
சும்மா இருக்க முடியாது உங்களுக்கு? வந்தவொடனே வம்பிழுத்துக்கிட்டு கல்யாண பொண்ணு கலை இல்லை அப்படி இப்படின்னு வந்த வேலையை மட்டும் பாருங்க.
ஏண்டி இன்னும் புடவை கூட கட்டாம உட்காந்துருக்க? இன்னும் கொஞ்ச நேரத்துல மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துருவாங்களே. தலைய சரியா வாரல, புடவைய கட்டல, எப்ப இதெல்லாம் பண்ண போற? இதோ கட்டுறேங்க. ஐயோ இவங்க எல்லாரும் வேற வந்திருக்காங்களே, நான் என்ன பண்றது? கோத, இவளுக்கு இந்த கல்யாணத்துல விருப்பமே இல்லை, கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். எப்படிக்கா அப்படி சொல்றீங்க? இவ ஏற்கனவே பையன்கிட்ட பேசிட்டு இருந்ததை நானும் மினியும் பார்த்துருக்கோம். அவனை தான் கட்டிப்பான்னு நினைக்கிறேன். அநேகமா அவன் வந்து பிரச்சனை பண்ணாலும் பண்ணுவான் பாரேன்.
சீதாக்கா, வாய் வச்சு சும்மாவே இருக்க மாட்டீங்களா? ஏதோ ஒரு மரியாதை கூப்பிட்டா வந்த வேலையை மட்டும் பார்க்காம தேவையில்லாதெல்லாம் எதுக்கு பேசுறீங்க? வந்த வேலையை மட்டும் பாருங்க.
இவ ஒருத்தி எனக்கு மாமியா, என்னை அதிகாரம் பண்ணிட்டே இருப்பா.
பின்ன என்ன சீதாக்கா தேவையில்லாமலாம் பேசிட்டு இருக்கீங்க? வந்த வேலையை மட்டும் பாருங்களேன். போங்க, வள்ளியை அலங்காரம் பண்ணுங்க. நீங்கள் அந்த காலத்துலலாம் உங்களுக்கு அலங்காரம் பண்ணிப்பீங்களே, அந்த மாதிரி பொண்ணை சீவி சிங்காரிங்க.
அதிரடி அந்த காலம் அந்த காலம், நான் என்ன கேள்வியா அந்த காலத்துலங்கிற? எனக்கு கல்யாணம் ஆகி 4 வருஷம் தான் ஆகுது. உங்களை விட ஒரு 4-5 வருஷம் தான் பெரியவளா இருப்பேன். என்னமோ அந்த காலத்துல அலங்காரம் பண்ண மாதிரின்னு சொல்றேன்.
சரிக்கா சரிக்கா, கோச்சுக்காதீங்க. உங்களை மாதிரியே ஒரு 4 முடி முன்னாடி போட்டு அழகாக அலங்காரம் பண்ணி விடுங்கக்கா.
என்னால அலங்க முடியாதுடி, நீ தான் பெரிய எவ்வளாச்சே, நீ இல்லை இந்த கோதையை அலங்காரம் பண்ண சொல்லு.
எங்களுக்கெல்லாம் அலங்காரம் பண்ண தெரியாதுக்கா. பாருங்க, எங்களுக்கே அலங்காரம் பண்ணிக்க தெரியாமல் ஏமாண்டியே விரிச்சு போட்டிருக்கேன். இந்த கோதை மண்டை பாருங்க, அது என்ன ஹேர் ஸ்டைல்னே தெரியல. நீங்கள் தான் பாருங்க எவ்வளோ அழகாக வாரி 4 முடியை முன்னாடி விட்டு அதில் ஒரு பூ சொருகி உங்களை மாதிரி அலங்காரம் பண்ண யாருமே இல்லை சித்தக்கா. நீ வள்ளிக்கு தலையெல்லாம் வாரி அலங்காரம் பண்ணி விடுங்க சித்தக்கா, கோச்சுக்காதீங்க.
நீ இப்ப என்ன பாராட்டுறியா இல்ல கிண்டல் பண்றியாடி?
பாராட்டிட்டு தாங்க இருக்கேன்.
அக்கா, அம்மாலாம் கிளம்பிட்டாங்களா? மணி ஆயிடுச்சுக்கா. மாப்பிள்ளை வீட்டிலேருந்து நான் வரத்துக்குள்ளே நம்ம போகணும்.
எனது மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வரத்துக்குள்ளையா? அப்ப நீ யாருடா?
நான் ஒரிஜினல் மாப்பிள்ளை, அந்த டூப்ளிகேட் மாப்பிள்ளை வரத்துக்குள்ளே போகணும்க்கா.
அப்படி மாத்தி போடு பிளேட்டா. அப்பா அம்மெல்லாம் கிளம்பிட்டாங்க, போய் நீ கார் எடு சீக்கிரம்.
கிளம்பலாமா ஆனந்த்? ஆ கிளம்பலாம்ப்பா. அம்மா கொஞ்சம் மூஞ்ச சிரிச்சா மாதிரி தான் வையேன்.
எல்லாம் இந்த மூஞ்சி போதும், நீ போய் வண்டி எடு.
ம் அது சரி.
அம்மா கொஞ்சம் சிரிச்சு அப்படிதான் வாயேன், உன் மூஞ்ச பார்க்கவே பயமா இருக்கு. இருக்கட்டும் போடி. சரி, மாப்பிள்ளை கிட்ட ஒரு வார்த்தை சொல்லி வச்சியா? நேத்தே எல்லா கதையும் ஒப்பிச்சாச்சு. அவருக்கு வர டைம் இல்லை, நீ போயிட்டு வான்னு சொல்லிட்டாரு. அதனால ஒரு பிரச்சனையும் இல்லை. முதல்ல நாம போய் பார்ப்போம் என்னதான் அங்கே பிரச்சனை நடக்குதுன்ட்டு. அதுக்கப்புறமா மீதியை சொல்லிப்போம். எனக்கு என்னமோ சரியா படலடி. வேற ஒருத்தன் வந்து பார்க்குற நேரத்துக்கு நம்ம தட்டு தூக்கிட்டு போய் நின்னா அவங்க வீட்டில் என்ன சொல்லுவாங்க? எனக்கு ஒன்றும் சரியா படல. ஏதோ பெரிய பிரச்சனை நடக்க போகுது மட்டும் புரியுது.
நீ கொஞ்சம் சும்மா இருக்கியா? எடுக்கும் போதே பிரச்சனை அது இதுன்னு ஆரம்பிச்சுட்டு நம்ம பிள்ளைக்காக நல்லபடியாக நடக்கணும்னு கடவுளை வேண்டிட்டு வா.
எல்லாம் என்னையே குத்துன்னு சொல்லுங்க, அங்கே போனாதான் தெரியும் கூத்து. அவங்களே பொண்ணை கொடுத்துருவாங்க போல. இந்த அம்மா தான் ரொம்ப பண்ணுது. என்னடி என்ன சொன்ன? ஒன்றும் இல்லைம்மா, வந்து கார்ல ஏறுவா. இவங்களுக்கெல்லாம் என்னமோ விளையாட்டா இருக்கு. அங்கே போனாதான் தெரிய போகுது என்ன சீரியஸ்னு.
வள்ளி ரொம்ப அழகா இருக்குடி, என் கண்ணே பற்றும் போல இருக்கு. ஆமாடி, இந்த புடவை உனக்கு ரொம்ப அழகா இருக்கு. ஆமா வள்ளி, உன் ஃப்ரெண்டு நிலா எங்க? எப்பவும் கூடவே இருப்பா. இப்போ என்ன உன்னை பொண்ணு பார்க்க வர நேரத்துக்கு அவளை காணோம்? அவ இன்னும் காலேஜ்ல இருந்தே வந்திருக்க மாட்டாக்க, அதான் இன்னும் வரல. ஓ அப்படியா, சரி வள்ளி.
வள்ளி ரெடி ஆயிட்டியா? மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வர நேரம் ஆயிடுச்சு.
ஆ ரெடி ஆயிட்டாக்கா.
ஐயோ ஏன் மவளா இது எவ்வளோ அழகா இருக்குடி வள்ளிமா, புடவையில ரொம்ப நல்லா இருக்க. சரி நீ இங்கேயே உட்காந்துரு, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்ததும் நான் கூப்பிட்றேன். கோதை சீதா கொஞ்சம் வெளில வரீங்களா, வேலை இருக்கு.
ஆ வாங்கக்கா போலாம். வாங்கக்கா போலாம்.
mini நீ வள்ளி கூடவே இரு என்ன.
ஆ சரிங்கக்கா. ஏ வள்ளி, உண்மையை சொல்லு, இந்த கல்யாணத்தில் உனக்கு விருப்பம் இல்லை தானே? ஏ மேக்கப் போட்டுட்டு இப்படி அழாதடி, எல்லாம் கலைஞ்சு போயிடும். வரவங்க கிட்ட அப்புறம் என்ன பதில் சொல்கிறது? என்ன நான் ஏதோ சும்மா கேட்டா நீ உடனே பொசுக்குன்னு இப்படி அழற, என்னதான் ஆச்சு சொல்லேன்.
mini அக்கா, இந்த கல்யாணத்துல எனக்கு விருப்பமே இல்லக்கா. இப்பதான் எம்எஸ்சி சேர்ந்தேன், அதுக்குள்ள அப்பா படிக்க நிறுத்திட்டு கல்யாணம் பண்றோம்னு சொல்றாருக்கா.
ஓ, படிப்பை நிறுத்துறது மட்டும்தான் இப்போ உன் கவலை, வேற எதுவும் கிடையாது, அப்படிதானே?
அது அது வந்துக்கா.
ம், எனக்கெல்லாம் தெரியும். அந்த பையன் தானே அன்னைக்கு ஆத்தங்கரையில் நின்று பேசிட்டு இருந்தியே, அவன் தானே?
ஆமாக்கா.
சரி விடு, சும்மா அதையே நினச்சி அழுதுட்டு இருக்காத. இப்போ பொண்ணு தானே பார்க்க வராங்க, பார்த்துட்டு போட்டோம், எப்படியாவது கெடுத்து விட்டுடலாம். அப்புறமா அந்த பையனை வர சொல்லி பேசி முடிச்சிடலாம், சரியா? நீ இப்போ ஒன்றும் அழாத. இன்னைக்கே ஏதோ கல்யாணம் நடக்கிற மாதிரி இப்படி அழுதுட்டு இருக்க கணத்தோட.
சரிக்கா,
கொஞ்சம் முகத்தை நார்மலாக வைடிமா.
என்னால முடியலக்கா.
சரி விடு.
என்னடா இதான் பொண்ணு வீடா? ஆமாப்பா.
நம்ம வசதிக்கு ஒன்றும் சரி படாம தெரியல.
அம்மா பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணுமா, காலம் பூரா உங்களை தங்க மாதிரி வச்சு தாங்குவா.
என்னத்தான் தாங்குவாளோ. வாங்க வாங்க, என்ன எங்கே நிட்டீங்க? உள்ள வாங்க. என்னடா உன் மாமியார் வாங்க வாங்கன்னு சொல்றாங்க, ஏற்கனவே தெரியுமா என்ன?
அதான்க்கா எனக்கு ஒன்றும் புரியல. ஏண்டி லூசா நீ யாரையோ வாங்க வாங்க சொல்லிட்டு இருக்க, யார் இவங்க?
ஐயோ, இவங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க இல்லையாங்க?
இவன் அந்த பையன் தானே வள்ளிய வண்டியில கூட்டிட்டு போனவன்? யார் நீங்க? எதுக்கு இப்ப இங்க வந்திருக்கீங்க? வணக்கங்க, என் பேர் விஸ்வநாதன், அவன் என் பையன் ஆனந்த். என் பையனுக்கு உங்க பொண்ணு வள்ளிய பொண்ணு கேட்டு வந்திருக்கோம். என் பொண்ணை இன்னைக்கு பொண்ணு பார்க்க வராங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு வேணும்னே உங்க பையன் கலாட்டா பண்றதுக்காக வந்திருக்கானா? என் பொண்ணுக்கு வேற இடம் பேசி முடிச்சாச்சு, முதல்ல இங்கேருந்து கிளம்புங்க.
போதும் நிறுத்துங்க. கரெக்டா பண்ண நினைக்கிறவன் தனியா தான் வந்திருப்பான். இப்படி அப்பா அம்மாவோட தட்டை எடுத்துட்டு பொண்ணு கேட்டு வந்திருக்க மாட்டான். உங்க வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்கீங்க.
அம்மா கொஞ்சம் பொறுமையா பேசுங்க.
என்ன பொறுமையா பேசுறது? பொண்ணு கேட்டு தானே வந்தோம். உள்ள கூப்பிட்டு ஒரு 5 நிமிஷம் பொறுமையா பேச கூட அவங்களால முடியல. இந்த இடத்துல போய் பொண்ணு இருக்குன்னு சொல்ற, வா வீட்டுக்கு போலாம்.